ஹாய் கைஸ், இன்னைக்கு படிப்போம் யூடியூப் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நியமனம். உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக மன்மோகன் நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியாக தில்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன் செவ்வாய்க்கிழமை நியமிக்கப்பட்டார். இவரே எதன் அடிப்படையில் நியமிக்கப்படுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு முன்னாடி எத்தனை எத்தனை பேரை வந்து உயர் நீ உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கலாம் அப்படின்னா முப்பத்தி நான்கு பேரை வந்து நீதிபதியாக நியமிக்கலாம். இதுல ரெண்டு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல இப்ப ஒருத்தரை வந்து நியமனம் பண்ணிட்டாங்க, அவர் தான் மன்மோகன். இப்ப முப்பத்தி மூணு பேர் வந்து தலைமை நீதிபதியா இருக்காங்க. உங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழு என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றம் கொலிஜியம் குழு. இந்த கொலிஜியம் குழுவோட தலைவர் யாரு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல போடுங்க, சரிங்களா? உச்ச நீதிமன்ற கொலிஜிய குழுவோட தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. இதை அப்ரூவ் பண்றது யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, சரிங்களா? இதுதான் இதுல சொல்லியிருக்காங்க, ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரு அப்படிங்கிறவரையும் கமெண்ட்ல போடுங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உள்ளாட்சி தேர்தலில் வென்ற வெளிநாட்டு குடிமகன் தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்ற விசாரணையின் போது ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதை யார் கேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஆணையர் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு, சரிங்களா? ஒன்றும் இல்லை, இது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பில் பிரசாத் யாதவ் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல நேபாளில் குடியுரிமை பெற்றவர், சரிங்களா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அக்டோபர்ல அக் இருபத்தஞ்சுல ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவரோட குடியுரிமை வந்து இந்தியாவில் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு விசா வாங்கியிருக்காரு, சரிங்களா? அந்த விசா காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமும் இவர் இங்கே தங்கியிருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தனது நேபாள் குடியுரிமையை கைவிடுவதாக கோரிக்கை வச்சிருந்திருக்காரு. ஆனால் இந்த விவரம் வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து தெரிவிக்காம பீகார் பஞ்சாயத்து தேர்தலில் இவர் வந்து பங்கேற்றிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் போ போட்டியிட்டு பஞ்சாயத்து தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, சரிங்களா? இதுதான் இதை வந்து இப்பதான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கு. இது வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லி பீகாருடைய தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து இப்ப காரசார விவாதமா போயிட்டு இருக்கு. இது சரியா தவறா அப்படின்னு சொல்லி இப்ப கேட்டிருக்காங்க. இதுக்கான விசாரணை வந்து எப்போ எப்ப முடிய போகுது அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து இதுக்கான விசாரணை முடிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல மத்திய அரசையும் ஒரு தரப்பா இதுல வந்து சேர்த்திருக்காங்க. அடுத்த கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னை மெரினா கடற்கரையில வந்து ரோப்கார் திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதுல எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ரோப்கார் திட்டம் அப்படின்னா பதிமூணு கிலோமீட்டர் கொண்ட மிக நீண்ட கடற்கரையான மெரினா கடற்கரையில் உள்ளது. இந்த கடற்கரையின் அழகை சுற்றுலா பயணிகள், குழந்தைகள், பெரியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பாளர்கள் கண்டு ரசிக்கும் வகையில் ரோப்கார் திட்டத்தை செயல்படுத்த சென்னை மாநகராட்சி வந்து திட்டமிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராயறதுக்கு ஒரு ஆய்வுக்குழு வந்து போட்டிருக்காங்க.
அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய குற்றவியல் சட்டங்களை நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்திய சண்டிகர். சரிங்களா? என்னென்ன குற்றவியல் சட்டங்கள் புதுசாக பேர் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? என்னென்ன மாற்றினாங்க? அதாவது இந்திய தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், குற்ற குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் அப்படின்னு சொல்லி இந்த நான்கு சட்டங்களையும் பேரே மாற்றினாங்க. என்னன்னு பேர் மாற்றினாங்க அப்படின்னா, பாரதிய நியமான் சம்ஹித், பாரதிய நாகா சுரக்ஷா சம்ஹித், பாரதிய சாக்ஷியா அதனியாயம் அப்படின்னு சொல்லி மூன்று குற்றவியல் சட்டத்தோட பேரையும் மாற்றினாங்க. எப்போ மாற்றினாங்க அப்படின்னா, ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மாற்றினாங்க. இது சில மாற்றங்களோட இது நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சண்டிகர்ல நேற்று இது இந்த குற்றவியல் சட்டங்கள் எல்லாத்தையும் வந்து நூறு சதவீதமாக வந்து நடைமுறைப்படுத்திருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன கரண்ட் அஃபேர்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் ஆறு லட்சம் பெண் தொழில் முனைவோரை உருவாக்கியிருக்கதா அமைச்சர் கயல்விழி பெருமிதம். இவங்க எந்த துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? இவங்க மனிதவள வேளாண்மை துறை அமைச்சர். அதாவது இவங்க மனித வள மேலாண்மை துறை அமைச்சராக கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க. சரிங்களா? ஆறு லட்சம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினாறு பேரும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேரும், இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கடந்த மூன்று ஆண்டுல ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு தொழில் முனைவோர்களை உருவாக்கி இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது அதிகமான தொழில் முனைவோர்கள், அதாவது பெண் தொழில் முனைவோரை உருவாக்குறதுல தமிழகம் முதலிடமா இருக்கு. Thank you. அடுத்த கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா, டிசம்பரில் பெண்களுக்கான லிவ் மிஸ் திவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டி நடைபெற இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது பெண்களுக்கான பிரத்யேக ஃபேஷன் திறமை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு போட்டி, ஃபேஷன் டிசைனர்களுக்கான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஃபேஷன் துறையில் பெண்களின் திறமையை வெளிப்படுத்துவதற்காக லிவா மிஸ் திவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டி இந்த மாதம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிவு செய்யறதுக்கு எந்த வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஃபெமினா டாட் இன் அப்படிங்கிற இந்த வலைதளத்தை வந்து ஃபாலோ பண்ணி இந்த போட்டியை பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆசியாவில் சிறந்த நாணயங்களில் இந்திய ரூபாயும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி சொன்னது யார் அப்படின்னா, மத்திய நிதித்துறை இணையமைச்சர், மத்திய நிதித்துறை இணையமைச்சராக இருக்கக்கூடிய பங்கஜ் சௌத்ரி அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமான பதிலை கொடுத்திருக்காரு பார்லிமெண்ட்ல. மத்திய கிழக்கு நாடுகளில் நெருக்கடி சர்வதேச சவால்களுக்கு இடையே ஆசியாவில் சிறந்த செயல்பாட்டை கொண்ட நாணயங்களில் ஒன்றாக இந்திய ரூபாய் உருவெடுத்துள்ளது. ஆசிய அளவில் ரூபாயின் செயல்பாடு வலிமையாக இருப்பதால் இந்தியாவின் வலிமையான பொருளாதார அடிப்படையில் உலகுக்கு எடுத்துக்காட்டாக அமை.
அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு நவம்பர் பத்தொம்போது நிலவரின் ப நிலவரத்தின்படி எவ்வளோ சரி சரிஞ்சிருக்கு அப்படின்னா ஒன்று புள்ளி நான்கு சதவீதம் தான் ச- சரிஞ்சிருக்கு. மற்ற மற்ற ரூபாய்கள் காட்டிலும் நம்மளோடது ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஜப்பானோட ஜப்பான் என்னோடது வந்து எட்டு புள்ளி எட்டு சதவீதம் சரிஞ்சிருக்கு. கொரியாவோடது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் சரிஞ்சிருக்கு. ஜி டென் நாடுகளில் வந்து நான்கு சதவீதமாக சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒப்பிடும்போது நம்மளோட நாணயத்தோட மதிப்பு வந்து ஒன்று புள்ளி நான்கு சதவீதம் தான் சரிஞ்சிருக்கு. அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்மளோட நாணய மதிப்பு வந்து வலுவாக இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Thank you. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வங்கிகளின் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றம். சரிங்களா? ஒரு வங்கியில் நம்ம வந்து ஒரு சேமிப்பு கணக்கு தொடங்குறோம் அப்படின்னா, சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று தொடங்குறோம் அப்படின்னா, அதுக்கு நம்ம ஒரே ஒரு ஆளை மட்டும் தான் நான் வந்து நாமினியாக நியமிக்க முடியும். இப்போ இந்த சட்டம் சட்டத்திருத்த மசோதா மூலமாக எத்தனை பேர்த்த நாமினியாக நியமிக்கலாம் அப்படின்னா நான்கு பேரை வந்து நாமினியாக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு சேமிப்பு கணக்கு தொடங்குறவரோட அஹ், இறந்துட்டார் அப்படின்னா அந்த பணம் எல்லாமே நாமினியை போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது இப்போ வந்து நான்கு பேர் வந்து நாமினியாக நியமிக்கிறதுனால அவங்க அதை தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதன் மூலியமா என்ன அப்படின்னா முதலீட்டாளருக்கும் நுகர்வோருக்கும் வந்து ஒரு பயம் இல்லாமல் இருக்கும், நம்மளோட பணம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இது மொத்தம் எத்தனை சட்ட திருத்தம் சொல்றாங்க அப்படின்னா மொத்தம் பத்தொன்பது சட்ட திருத்தங்களை வந்து சொல்றாங்க. சரிங்களா? என்னென்ன அப்படின்னா அஹ், வங்கிகள் துறையில் நிர்வாக தர தரநிலையை வங்கி பணம் செலுத்துவோரின் மற்றும் முதலீட்டாளர்களின் பாதுகாப்பு மேலும் வலுப்படுத்தும், பொதுத்துறை வங்கிகளின் தணிக்கை தரத்தை மேம்படுத்தவும், அஹ், கூட்டுறவு வங்கிகளின் இயக்குநர்கள் பதவிக்காலத்தை அதிகரிக்கவும் உள்ளிட்ட இந்த மசோதாவின் நோக்கம் என்று மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. இதை சொல்றது யார் அப்படின்னா நம்ம நம்மளுடைய நீதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். Thank you. Okay, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எண்ணெய் வயல் திருத்த மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றம். அ- அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எண்ணெய் வயலை எண்ணெய் வயல் மற்றும் திருத்த மசோதா மாநிலங்களவையில் செவ்வாய்க்கிழமை வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒழுங்குபடுத்தல் மற்றும் வளர்ச்சியை பற்றி. சரிங்களா? இதில் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரல் வாக்கெடுப்பு மூலியமாக இது வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா விமான போக்குவரத்து துறையில் முதலீட்டை ஈர்த்து எளிதில் தொழில் தொழில் செய்வதற்கான ஊக்குவிக்கும் வகையில் தொண்ணூறு ஆண்டுகள் பழமையான விமான சட்டத்துக்கு பாரதிய வாயு வித்யோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதா மாநிலங்களவையில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் கிஞ்சிராப்பூர் ராம்மோகன் நாயுடு அப்படிங்கிறவர் செவ்வாய்க்கிழமை வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கனிமங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா தடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோலியம், ஜமா ஜமானியம், ஆன்டிமோனியம் போன்ற மிகுந்த முக்கியம் வாய்ந்த கனிமப் பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா தடை விதித்துள்ளது. இது சீனா தடை விதித்தது. இதுவே அமெரிக்கா என்ன தடை விதிச்சிருக்கு அப்படின்னா, செமி கண்டக்டர் தொடர்பான பண்பொருட்களை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதனால இதன் விளைவாக தான் இந்த மூணு இதை வந்து நம்ம தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோலியம், ஜமானியம், ஆன்டிமோனியம் உள்ளிட்ட மிக முக்கியம் வாய்ந்த கனிமப் பொருட்களை வந்து தடை விதிச்சிருக்காங்க சீனா.